அனைவருக்கும் வணக்கம். இது வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனல். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து மகிழுங்கள். அனைவருக்கும் விழிப்புணர்வை உருவாக்குவது நம்முடைய நோக்கம் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் உச்சநீதிமன்றம் ஒரு மிகச்சரியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஆம், இது அபூர்வமான ஒரு தீர்ப்பு தான் ஆளுநர் RN ரவிக்கு எதிராக. ஆம், ஆளுநர் செய்வது அத்தனையும் அயோக்கியத்தனங்கள் என்பது அவருக்கே நன்றாக தெரியும். அறிவற்றவர் அல்ல, அவர் படித்தவர். அவர் காவல்துறையில் ஒரு உயர் அதிகாரியாக பணியாற்றி இருக்கிறார், உளவுத்துறையில் இருந்திருக்கிறார். ஆக இவர் அனைத்தையும் அறிந்த, சட்ட நுணுக்கங்களையும் அறிந்தவர்தான். அந்த வகையில் அவர் வேண்டுமென்றே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அது பிஜேபி அல்லாத மாற்று அரசு என்பதை உணர்ந்து அந்த அரசுக்கு தன்னுடைய முட்டுக்கட்டைகளை போடும் வண்ணம், அது மக்களிடத்தில் நற்பெயரை வாங்கிவிடக்கூடாது என்பதற்காகவே மாநில சட்டசபை நிறைவேற்றி அனுப்புகின்ற அத்தனை தீர்மானங்களையும் அவர் கிடப்பில் போடப்பட்டு வைத்திருக்கிறார். மேலும் அவற்றை ஆளுநருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை மீறி அவர் செயல்பட்டிருக்கிறார் என்று உச்சநீதிமன்றம் உச்சந்தலையில் அடித்து ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் அந்த சட்ட மசோதாக்களை நிறைவேற்றாமல் அவற்றை அவர் குடியரசுத் தலைவருக்கு திருப்பி அனுப்பியதிலிருந்து அவர் மேலும் எத்தனை வன்மத்தோடு செயல்பட்டிருக்கிறார் என்பதும் இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது என்பதையும் உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஆக உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது மற்றவர்களிடத்தில், மாற்றுக் கட்சியினரிடம். ஜனநாயகத்தில் நம்பிக்கையுள்ள அத்துணை பேரும் இந்த தீர்ப்பை இருகரம் நீட்டி வரவேற்கிறார்கள். உச்சநீதிமன்ற நீதியரசர்களுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனை முறை கூறினாலும் இந்த சங்கி கூட்டத்திற்கு உரைக்காது என்பது தெளிவான விஷயம்தான். இந்த சங்கி கூட்டம் எத்தனை அவமானங்களை சந்தித்தாலும் அது தன்னுடைய பிடிவாத போக்கிலிருந்து தளர்வதில்லை. அது பிடிவாதமாக தான் செய்வதையே மீண்டும் செய்ய துடித்து கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம். அத்தகைய அந்த கூட்டத்தின் வெளிப்பாடுகள் இன்றைக்கு நாடெங்கும் வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தின் மூலம் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் இந்த இந்துத்துவாக்கள் எந்த அளவுக்கு சிறுபான்மையினரின் வழிபாட்டுத் தலங்களை சேதப்படுத்தவும் அவற்றை கையகப்படுத்தவும் அவற்றை இடித்துத் தள்ளவும் முயன்று கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இத்தகைய அராஜகங்கள் இவர்கள் எத்தகையவர்கள் என்பதை, அபாயகரமானவர்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்தில் நம்பிக்கையுள்ள எவரும் இத்தகைய தீச்செயல்களை அங்கீகரிக்க முடியாது, இவற்றை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இதற்கான சரியான மக்களடி வருகிற தேர்தலில் இவர்களுக்கு காட்டப்படும்.